ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு eight one double two zero nine zero double seven zero.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி ஐயா இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
தமிழர்களின் பண்டிகையான pongal பண்டிகையை இப்போ கொண்டாட போகிறோம். இந்த பண்டிகை எவ்வளவு வருஷமா நம்மளுடைய கலாச்சாரத்துல இருக்குங்க ஐயா? இதுக்கான சான்றுகள் ஏதாவது பாடல்கள்ல இருக்கா?
Zhagaram Voice நேயர்களுக்கும் வையந்தழி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த ஆண்டு pongal புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். pongal எப்பொழுது இந்த விழா துவங்கப்பட்டது என்ற ஒரு கால வரையறை தமிழக கல்வெட்டு சான்றுகளிலோ அல்லது இலக்கியங்களிலோ ஓலைச்சுவடிகளிலோ ஒரு சரியான தரவு இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் pongal விழாவும் தை ஒன்று ஆண்டு முதல் நாள் என்ற கணக்கியலையும் வைத்து நாம் ஆய்வு செய்யும் பொழுது இது குமரிக்கண்ட சிதைவுக்கு பின்னர் இன்றிருக்கும் மொரீசியஸ் என்பது மதுரை தீவு என்பதுதான் மௌரிதீஷ் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ம்.
அந்த அதுதான் தென்மதுரை. இன்றிருக்கும் மொரிசியஸ் தான் தென்மதுரை. தென்மறை மதுரையில் இருந்து குமரிக்கண்டம் சிதைவுற்று விண்கோள் பெரும் விண்கோளால் தாக்குண்டு சிதைவுற்று கிழக்கு வடக்கு வடகிழக்கு திசை நோக்கி அந்த உடைந்த திட்டுகள் நகர்கின்றன. இதைதான் சிலப்பதிகாரத்தில் வடிவேல் எறிந்த வான்பகை பொறாது பஃறுளி ஆற்றுடன் பன்னெடுங் குன்றமும் குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை இமயமும் கங்கையும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி என்ற வரையறை இருக்கு.
ம்.
இப்ப இந்த செய்யுள்ல இரண்டு தரவுகள் நாம் உணர முடிகிறது. வடிவேல் எறிந்த வான்பகை பொறாது, அந்த விண்கோள் என்பது எரிந்து கொண்டு எரிகள் மின் நட்சத்திரம் விழும் பொழுது அந்த ஒளி பிழம்பை பார்த்தோம்னா அந்த கோள் இருக்கக்கூடிய இடம் வேலினுடைய முனைப்பகுதி, அந்த ஈட்டி போன்ற பகுதியும் அந்த ஒளிப்பிழம்பு நீட்சி வேலினுடைய காம்பு போன்றும் தோற்றம் அளிக்கும்.
ஆ.
எரிகள் விழுவதை பார்த்தால் நமக்கு வானத்தில் விழுந்து விழுவதை பார்த்தால் தெரியும். அந்த எரிகள் வந்த காட்சியை தான் வடிவேல் எரிந்த, வடிவேல் போன்று இருந்தது, முருகன் கை வேல் போன்று அந்த எரிகள் வந்து விழுகும் போது அந்த காட்சி இருந்தது என்பதை இளங்கோவன் சுட்டி காட்டுகிறார். இளங்கோ சுட்டி காட்டுகிறார். இப்ப வடிவேல் எரிந்த வான் இப்புவி கண்டத்தின் மீது, குறிப்பாக குமரி கண்டத்தின் மீது பகையுற்று செய்ததோ என்று சொல்கிறார். வடிவேல் எரிந்த வான் பகை பொறாது. அப்ப அந்த குமரி கண்டம் உடையுது அப்படிங்கிறாரு. உடைந்து அது வடமேற்கு தென்மேற்கு திசையிலிருந்து எரிகள் விழுந்ததால் கண்டத்திட்டுகள் வடகிழக்கு திசை நோக்கி புலம்பெயரக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. இது பல கோடி ஆண்டுகளுக்கு அல்லது முன்பு நடந்த ஒரு நிகழ்வு. அந்த சிதறல் ஒரே நாளில் கண்டத்திட்டுகள் புலம்பெயரவில்லை. அது பல ஆயிரம் கோடி கணக்கான ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிறது. அப்படி வடக்கு நோக்கி கிழக்கு நோக்கி புலம்பெயர்ந்த பெரிய மண் திட்டு தான் இன்றிருக்கும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்றவை.
ஓகே.
வடக்கு நோக்கி ஒரு நிலப்பரப்பு புலம்பெயர்கிறது. அது மொரீசியஸில் இருந்து, இன்றிருக்கும் மொரீசியஸில் இருந்து இன்றிருக்கும் இமயமலை வரைக்கும் நீட்சியுற்ற ஒரு பெரும் மண்திட்டு.
ம்.
வடகிழக்கு இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ், அந்தமான் நிக்கோபர் இப்படி வடகிழக்கு சென்ற மண்திட்டு அப்படி இன்றைய நாடாக இருக்கிறது. அப்ப இந்த நீண்ட நெடிய நிலப்பரப்பு நாவலம் தேயம் முன்பு இமயமலையோடு ஒட்டுவதற்கு முன்பு நாவலம் தீவாகவும், இமயமலை வடகண்டத்தில் இந்த நகர்ந்த மண்திட்டு முட்டி இரண்டும் மோதி புடைத்து வெளியே எழுந்ததுதான் இன்றிருக்கும் இமயமலை. அது நாளும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் இமயமலையில் துவங்கி ஆப்பிரிக்காவுடைய வடபகுதி, எகிப்து அந்த பகுதி வரைக்கும் இன்று புவி பரப்பில் எங்கெங்கெல்லாம் பாலை நிலம் இருக்கிறதோ, அரேபியன் கண்டம், அது அத்தனையுமே ஒரு காலத்தில் கடலுக்குள் இருந்த நிலப்பரப்பு, மணல்.
ஆ.
ஆனால் தான் இந்த கடல்ல இருந்து மேலெழுந்த மண்ணா இருக்கிறதால தான் பாலை நிலமா இருக்கு. அந்த மண்ணுல வண்டல் இல்லை, வேளாண்மைக்கு உகந்த மண்ணா இல்லாத இருக்கிறதுக்கு காரணமும் அதுக்குள்ளால வந்து குருடாயில்ங்கிறது கிடைக்குதுன்னா அன்னைக்கு கடல்வாழ் உயிரினங்கள் மண்ணுக்குள் மடிந்து அதனுடைய கொழுப்பு தான் குருடாயிலா கிடைக்குது. அது இந்தியாவுடைய தார்பாலைவனத்திலிருந்து ஆப்பிரிக்கானுடைய எகிப்து அதுக்கு வரைக்கும் போகுது.
சஹாரா.
இப்ப இடையில வந்து இருந்த கடல்கள்லாம் நடுவில் சிக்கிக்கிச்சு. காஸ்பியன் கடல், கருங்கடல், மத்திய தரை கடல்லாம் நிலத்திட்டுக்குள்ளால மாட்டிக்கிச்சு உள்ள. அப்ப இந்த நீண்ட நெடிய இமயமலைக்கில் முட்டுக்கு முட்டுவதற்கு முன்பு நாவலன் தீவாகவும், அது அங்கு இணைந்த பிறகு நாவலம் தீபமாகவும், தீபம் என்றால் தீபகற்பம் இருக்கிறது. இந்த தென்ன தென்பகுதி தான் நாவலந்தேயத்தில் தான் ஏழுதங்கு நாடு, ஏழுபனை நாடு, ஏழுகுண்ட நாடு, இப்படி பல நாடுகள், ஏழு நாற்பத்தி ஒன்பது தென்மதுரை சேர்த்து ஐம்பது நாடுகள் இருந்ததாக சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. இது கிமு பதினெட்டாயிரம் ஆண்டு துவங்கி பன்னிரெண்டாயிரம் ஆண்டு காலம் வரைக்கும் அவ்வப்பே அப்போ அவ்வப்பொழுது ஏற்பட்ட கடல் பெருங்கோள்களால் இந்த நிலப்பரப்பு கடலில் உள்வாங்கப்பட்டு இந்த நாவலந்தேயம் அழிவுறுகிறது. எஞ்சி இருக்கும் நாவலந்தேயத்தினுடைய எஞ்சிய நிலப்பரப்பு தான் இன்னிரு இன்றிருக்கும் இந்திய நிலப்பரப்பு. இலங்கை, இந்தியா, மாலத்தீவு, லட்சத்தீவு, மொரிசியஸ், ரீயூனியன் இவை எல்லாமே. அப்ப இந்த நிலப்பரப்பு கடல்கோள் உருவதற்கு முன்பு தமிழருடைய மொழி, தமிழருடைய வேளாண்மை சார்ந்த வாழ்வியல், பண்பாட்டு கூறுகள் எல்லாமே இந்த நாவலம் தேயத்தில் துவங்கி இருக்கிறது. இப்ப தென்மதுரை மொரிசியஸ் இந்த காலகட்டத்தில் உருவானது இந்த pongal பண்டிகையாக தெரிகிறது.
ம்.
ஏனென்றால் தொன்மை தமிழருடைய மெய்யியல் என்பது ஆசீவக மெய்யியல். நமக்கு இப்ப இன்னைக்கு இருக்கிற சைவம், வைணவம், அந்த ஆறு ஆறு சமயங்கள், இவ்வாறான இந்துத்துவாவில் கற்பிக்கப்படும் புராண இதிகாச கடவுள்கள் தமிழர்களுக்கு இல்லை, துவக்க காலத்தில் இல்லை. இந்தியா முழுக்க ஒரு காலத்தில் இந்த மண்திட்டு தெற்கே அழிந்த பிறகு விந்து சத்புரா மலை வரை புலம்பெயர்ந்திருந்த தமிழர்கள், பரவியிருந்த இந்த தமிழ நாகர்கள் அழிவுக்கு பிறகு மேற்கு கடற்கரை வழியே சிந்து வெளி வரைக்கும் பரவுகிறார்கள். அதை தாண்டி யூக்ரட்டஸ் டைகரஸ் ஆற்றின் ஊடே பரவி மெசபடோமிய நாகரிகத்தை உருவாக்குகிறார்கள். ஆக இந்தியா முழுக்க பரவி இருந்த, ஆசியா முழுக்க பரவி இருந்த ஓர் இனம் நாகர் இனம். அவர்கள் பேசிய மொழிதான் தமிழ்.
தமிழ்.
அந்த நாகரிகத்தில் கிமு ரெண்டாயிரம் அல்லது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரியர்கள் வருகைக்கு பின்பு அவர்கள் பேசிய மொழி தமிழோடு கலக்கப்பட்டு வட்டார வழக்கு மொழி தோன்றி நாகர் குடிகள் தமிழின் வழக்கொழிந்து வேறு ஒரு மொழி பேசியதால் அவர்கள் அந்த மொழி சார்ந்து பீகாரி, பஞ்சாபி, ராஜஸ்தானி, வங்காளி என்று மொழி வழியாக அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டார்கள். மொழி வழி தேசிய இனங்களாக அடையாளப்படுத்தப்பட்டார்கள். அப்படியே விந்து சாத்புரா மலைக்கு தெற்கே வரும்பொழுது ஒரியர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், மராத்தி, மலையாளி இப்படி இந்த நாகரிக இனம் மொழியை மறந்ததால் அவர் பேசும் மொழி சார்ந்த ஒரு மொழி வழி தேசிய இனங்களாக மாறுகின்றன. அந்த நாகரிக இனத்தில் இன்று வரை தமிழை தன்னுடைய புழக்கத்தில் வேறு மொழி கலக்காமல் தமிழை பேசிக் கொண்டிருக்கிற இருக்கக்கூடிய ஒரு பெரும் மக்கள் தொகுப்பு தான் இன்று தமிழர்கள் என்றும் அவர்கள் அடர்ந்து வாழும் நிலப்பரப்பு தமிழ்நாடு, தமிழ்தேயம் என்று கூறுகின்றோம். இந்த pongal பண்டிகை மொழி வழி மாநிலங்களாக மொழி வழி மக்களாக நாகர்கள் பிரியும் முன்பு எல்லாரிடத்திலையுமே இந்த விழா கொண்டாட்டம் இருந்தது. அவர் மொழி வழி பிரிந்த பிறகு கூட வட இந்தியாவில் இதை மகர சங்கராந்தி என்று இன்றைக்கு வழிபடுகிறார்கள் என்றால், அப்ப இதனுடைய தொன்மை வந்து நம்ம மொரிசியஸினுடைய அங்க போக வேண்டியதா இருக்கு. இப்ப அந்த தொன்மை காலத்துல இவங்க எந்த வித மெய்யியல் ஆஹ் வழி இறை வழிபாடு இருக்குன்னாக்கா, ஒண்ணு அறிவியல் சார்ந்து அணுவியம், ஆசிவகம் என்பது அணு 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 சார்ந்து இயக்கங்களை தான் அவங்க வந்து கொண்டு வராங்க.
ம்.
இப்ப வழிபாடுங்கும் போது குலதெய்வ வழிபாடு, குல முன்னோர்கள் நமக்காக வாழ்ந்து நம் வாழ்வுக்காக தம் வாழ்வை அர்ப்பணித்த குல முன்னோர்களை தான் குலதெய்வம் என்று நாம் வழிபட்டுக் கொண்டிருக்கிறோம். அதை தவிர கடவுள்கள் புழக்கங்கள் நம்மிடம் இல்லை. இப்ப pongal பண்டிகையை நாம பார்க்கும் பொழுது போகி பண்டிகை, இப்ப துவக்கத்துல தை ஒன்றை ஆண்டு முதல் நாளா எடுத்திருக்காங்க. அது எப்படி எடுத்திருக்காங்கிற தரவுகளை பின்னாடி சொல்லுவோம். அப்ப தை ஒன்றுன்னா ஆஹ் மார்கழி தை, மார்கழியினுடைய கடைசி மா திங்களுடைய கடைசி நாள் வந்து அந்த ஆண்டினுடைய முடிவா இருக்கு. அப்ப அந்த ஆண்டினுடைய ஓராண்டினுடைய நிகழ்வுகள் போக்கப்பட்டு அன்று வீடுகள் எல்லாம் ஆஹ் தூசி தட்டி தொடச்சி வெள்ளை அடிச்சு சாணம் போட்டு மெழுகி மெருகேற்றுகிறார்கள். பெரும்பாலும் அதற்கு பிறகு மழை இருக்காது. எனவே அந்த வீடெல்லாம் சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்துவாங்க. இப்படி வீடெல்லாம் சுத்தப்படுத்தும் போது அதிலிருந்து உருவாகக்கூடிய அந்த குப்பை கூளங்கள் இருக்க, அந்த குப்பை கூளங்களை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்துவது, போக்குவது போகி என்ற முறையில் போகி பண்டிகை. இந்த போக்கக்கூடிய கழிவுப் பொருள் இருக்கிறதே, இன்று நாம் கழிவுப் பொருள் என்று எடுத்துக்கொண்டால் பெரும்பாலும் நெகிழி பொருளாக தான் இருக்கும். பாலித்தீன் நெகிழி பொருளாக இருக்கும். நகர பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் இருக்கும். இன்றைய கழிவுப் பொருள்களை நிலத்தில் இட முடியாது. ஆனால் அன்று இருந்த கழிவுப் பொருள் என்பது இலை மக்கு, தூசி, சாணம், எரு இப்படிதான் இருந்தது. இதை கொண்டு சென்று அன்னைக்கு நிலத்தில் போட்டார்கள். அப்ப நில வழிபாடாகவும் அது கருதப்பட்டது. போகி பண்டிகை என்பது வீட்டிலிருந்து தேவையற்ற பொருள்களை போக்குவதும், அது எருவாக நிலத்தில் போடப்பட்டதால் அது நில வழிபாட்டு பண்டிகையாகவும் கருதப்பட்டது. அப்ப நிலத்தை வணங்கும் பொருட்டு இன்றும் கிராமப்புறங்களில் போகி அன்று வேப்பிலை, அதாவது தனிக்கோலம் போடுவதற்குரிய அடையாள கூறாக வேப்பிலையை ஒடித்துக் கொண்டு, ஒரு நிலம் இருக்கிறது, ஒரு ஒரு ஏக்கர் இருக்குன்னா அந்த ஒரு காணியில நான்கு மூலையிலையும் நான்கு கொத்து போட்டு வருவாங்க. இது எப்ப போடுவாங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடியே இருட்டிலேயே புறப்பட்டு வேலைக்கு போய் அவங்களுக்கு பத்து இடத்துல நிலம் இருந்தாலும் எல்லா நிலத்தையும் அதுக்கு முன்னாடியே சுத்தி போட்டுட்டு வந்துடணும்.
ம்.
ஒரு சூரியன் வெளிச்சம் வரத்துக்கு முன்னாடியே போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு அந்த கூரை வீடு இருந்தா கூரையில வந்து அந்த வேப்பங்கொத்து ரெண்டு சொருவி வைப்பாங்க. ஓட்டு வீடு எதா இருந்தாலும் வீட்டுல வந்து அந்த நிலத்தை சுத்தி வந்துட்டு வந்துக்கு அப்புறம் வீடு இருக்கிற இடமும் நிலம் தானே, அங்க அந்த வேப்பந்தழையை சொருவி வைப்பாங்க. இது வந்து நில வழிபாடு என்று பொருளில் அமைகிறது போகி பண்டிகை.
ம்.
மறுநாள் ஒன்று, தை ஒன்று என்பது ஆண்டு பிறப்பாகவும் திங்கள் பிறப்பாகவும், அதாவது திங்கள் என்றால் மாத பிறப்பாகவும் கொண்டாட கொள்கின்றோம். அன்று மனித இனத்தின் நாகரிக வளர்ச்சி என்பது தொன்மையில் காட்டு விலங்கோடு விலங்காக வாழ்ந்த மனித இனம் வேட்டையாடி திரிந்து மர பொந்துகளிலும் மலை குகைகளிலும் வாழ்ந்த ஒரு இனம் மருத நிலத்திற்கு வந்து வேளாண்மையை கற்றுக்கொண்ட பிறகுதான் நாகரிக வளர்ச்சியே மனித இனத்தில் தோன்றுகிறது. அப்ப அந்த மருத நிலத்தினுடைய வேளாண்மை என்பது நீரும் வெப்பமும் மிக முகமையானது.
அந்த நீரும் வெப்பமும் வேளாண்மைக்கு முகமையானது என்ற அறிகுறிதான் இன்றும் ஊர்புறங்களில் மாரியம்மன் வழிபாடு இருக்கும். அது பெரும்பாலும் நம்ம மக்களுக்கு தெரியாது. ப பண்டைய காலத்துல பாத்தீங்கன்னா மாரியம்மன் சிலைங்கிறது தலை மட்டும்தான் இருக்கும். ஒரு தலை வந்து ஒரு மரத்தடியில, அரச மரத்தடியில வச்சிருப்பாங்க. அந்த தலையை பார்த்தீங்கன்னாக்கா நெருப்பு எரியிற மாதிரி இருக்கும். அது உள்ளால பெண் உருவம் இருக்கும். இங்க இந்த மாரி பார்த்தீங்கன்னா பார்க்கும் பொழுது இடையநெறி தான் போட்டிருக்கும். மாரி என்றால் மழை. அம்மன் என்பது இன் என்பது ஆண்பால் விகுதி, இல் போட்டாதான் பெண்பால் விகுதி. மாரி அம்மாள் சொல்வதற்கு பதிலாக அம்மன் என்ற இன் வருவதால் அது ஆண்பால் விகுதி என்பதால் அங்கே ஆணின் உருவமும் பொருத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆற்றல் ஆணுக்கு உவமையாகவும் பொருள் பெண்ணுக்கு உவமையாகவும் கொள்வது மரபு. அப்ப அங்க நெருப்பு இருக்க அது ஆற்றல், அங்க உள்ள இருக்கிற பெண் ஆஹ் பொருள். அப்ப ஆற்றல் பொருள், நீரு நெருப்பு. அப்ப நெருப்புங்கிறது சூரியனுடைய கதிரவனுடைய சான்று, நீர் என்பது மாரி மழையின் சான்று. அப்ப மழையும் கதிரவனும் சேர்ந்த உருவம் தான் அந்த மாரி அம்மன்கிறது. நீரும் நெருப்பும் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப இதுதான் இங்க தேவைப்படுது.
ம்.
அப்ப நீர் தேவை. நீர் மட்டும் இருந்தால் போதாது, சூரிய ஒளி தேவை. சூரிய ஒளி இருந்தால்தான் வேளாண்மை சிறக்கும். அப்ப உலக இயக்கத்துக்கு நம்ம பொறுத்த வரைக்கும் புவியின் அனைத்து இயக்கங்களுக்கும், உயிர் தோன்றுதலுக்கும் உயிர் அழிதலுக்கும் அனைத்துக்கும் அடிப்படை கூறாக இருப்பது கதிரவனின் ஆற்றல். எனவே அன்று கதிரவ வழிபாடு, சூரிய வழிபாடு. இந்த காலையில் எழுந்த உடனே வீட்டுல கதிரவன் உதிர்க்கும் முன்பு முற்றத்தில் வாயலில் அடுப்பு கூட்டி அஹ் பால் pongal வைப்பாங்க. அந்த கதிரவன் வரும் போது பால் பொங்குற மாதிரி இருக்கிற மாதிரி அங்க வைப்பாங்க. இது அன்னைக்கு pongal விழா என்று புத்தாடை உடுத்துவது போன்ற நிகழ்வுகள் அன்று நடக்கும். கிராமப்புறங்களில் ஊருண்ணி pongal என்று ஒன்று வைப்பார்கள். அந்த பெரும்பொங்கல் அன்னைக்கு ஊருண்ணி pongal என்று வைப்பார்கள். ஊருண்ணி pongal ஒரு ஊர் இருக்குன்னா அண்ணன் தம்பி பங்காளி இந்த மாதிரி இருக்கும்போது இடையிடையே பிரச்சனைகள், சண்டை சச்சரவு வரும். சண்டை சச்சரவு வரும்போது என்ன பண்ணணும்னா அன்னைக்கு எதிர்த்து அடிக்க முடியாதவன் அஹ் குலதெய்வம் கோயில்ல போய் மண்ணவாரி விட்டு வந்துடுவான். அந்த மண்ணவாரி விட்டாலே முறை மாறுபட்டது, பாடு விழுந்தது என்று முறைப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறைப்பாடு உள்ள ஒருத்தன் ஒருத்தன் வீட்டுல சாப்பிட மாட்டான், தண்ணி விட முடிக்க மாட்டான், அது சாமி குற்றம் ஆயிட்டுன்ட்டு. இப்ப இந்த முறைப்பாடை தீர்க்கணும்னா திரும்பி கோயில்ல போய் வழிபட்டு குளிச்சுட்டு போய் வழிபட்டு தான் அந்த தீர்த்து வருவாங்க. அந்த முறைப்பாடு இந்த ஊரணி பொங்கல்ல தீர்க்கப்படும். அது எப்படி தீர்க்கப்படுதுன்னா, ஒரு நம்ம ஒரு ஊர் இருக்குன்னா நாலு குடும்பம் இருக்கு, பத்து குடும்பம் இருக்குன்னா அதுல ஊ வீட்டுக்கு ஒருத்தவங்க முக்கியமானவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஊருடைய ஒரு கோடியில இருந்து மறுகோடி வரை அனைத்து வீடுகளிலும் சாக்கு எடுத்துக்கொண்டு அரிசி வாங்குவாங்க. வீட்டுக்கு ஒரு எந்த அரிசி அப்படி சாக்குல போடுவாங்க. அப்ப அந்த ஊரில் உள்ள அனைத்து மக்களுடைய வீட்டு மக்களுடைய அரிசி அந்த சாக்கில் சேகரிக்கப்படும். பெரிய பானை அண்டா வைத்து ஊர் பொது இடத்தில், பொது கோயில் உள்ள இடத்தில் அதை பொங்கல் வைப்பார்கள். அன்று பொங்கல் வைத்து முடித்த பிறகு அந்த பொங்கலை எப்படி அரிசி வாங்கினார்களோ அதை போன்று எல்லா வீடுகளுக்கும் ஒரு ஒரு கரண்டி இந்த சோறு கொடுப்பாங்க, பொங்கல் சோறு கொடுப்பாங்க. அப்ப அந்த ஊருண்ணி பொங்கல்ல ஊருடைய அத்துணை பேருடைய அரிசியும் ஒன்று சேருது. இந்த அத்தனை அரிசியும் ஒன்று சேர்ந்து பொங்கப்பட்ட பொங்கல் திரும்பி அத்தனை பேருக்கும் பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. ஊரே ஒன்றாக சேர்ந்து ஒரு பானையில் பொங்கி உண்ணுவதால் அதற்கு ஊர் உண்ணி என்று பெயர், ஊருண்ணி பொங்கல். இது அன்றைய நிகழ்வு பெரும்பொங்கல் அன்றைக்கு. மறுநாள் mattu pongal. இந்த mattu pongal அன்னைக்கு தான் குலதெய்வ வழிபாடு.
ம்.
குறிப்பா குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களுடைய அந்த குலதெய்வ வழிபாடு mattu pongal அன்னைக்கு அவங்கவுங்க போய் குலதெய்வத்துக்கு பொங்கல் வைப்பாங்க. அப்ப வேளாண்குடிக்கு மிக உறுதுணையாக இருந்த உற்ற நண்பனாக தோழனாக இருந்தது மாடுகள், பசு கூட்டம். அப்ப பசுக்களிலிருந்து எருவு கிடைக்கிறது, ஏறு ஓடுவதற்கு காளை மாடு பயன்படுத்தப்பட்டது, வண்டி இழுக்க பயன்பட்டது, அனைத்துக்கும் மனிதனோடு மனிதனாக உழைத்த ஒரு விலங்கினம் மாடு. அந்த மாடு என்பதற்கு கூட மாடு என்றால் அந்த விலங்கினத்தை குறிக்கக்கூடிய பெயர் சொல் அல்ல. ஆ பசு எருது என்பதுதான் அவ்விலங்கினத்தை குறிக்கக்கூடிய சொல். மாடு என்பது செல்வத்தை குறிக்கக்கூடிய சொல். ஒருமையுள் தான் கற்ற கல்வி உம் கேடில் விழுச்செல்வம் ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை என்பார் வள்ளுவர். மாடு என்றால் செல்வம். அந்த அன்னைக்கு காலத்துல அசையும் சொத்து அசையா சொத்துங்கும் போது அசையா சொத்து நிலம், அசையும் சொத்து இந்த ஆக்கூட்டம் பசு கூட்டம். அப்ப அது பெரும் செல்வம் என்பதால் அந்த விலங்கினத்திற்கு மாடு என்றார்கள். மாடு என்றால் செல்வம். அப்ப அந்த விலங்கினத்திற்கு மாடுகள் எல்லாம் கழுவி, வண்டி இருந்ததுன்னா வண்டி கழுவி இதுக்கெல்லாம் பூசை போட்டு அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது, மதிப்பளிக்கிறது. வாழ்நாள் முழுக்க நமக்கு உழைக்கிற ஒரு ஒரு உயிரினத்திற்கு நன்றி கடனாக நாம் அதற்கு அன்றைக்கு எந்த வேலையும் அதை செய்யறதில்லை. வேலையை ஏறு ஓட்டுறது, வண்டி ஓட்டுறது அதெல்லாம் இதை பண்ணுறதில்ல. கழுவி குளிப்பாட்டி அதுக்கு பொங்கல் வச்சு சாப்பாடு கொடுத்து எல்லாம் பண்ணி ஒரு அவங்களுக்கு ஒரு விளையாட்டு பரிச்சயமா அந்த மா மஞ்சு விரட்டல் என்பாங்க. மாடுகளை கொண்டு போய் ஊருடைய பொது திடல் இருக்க இடத்திலே மாடு விரட்டுவது, மஞ்சு விரட்டுவது, மாட்டை விட்டு விரட்டி விடுவது. சில இடத்தில் வண்டியில் பூட்டி கூட ஓட்டுவார்கள். இப்படி அந்த மாடுகளுக்கு மரியாதை செலுத்துவதும், குல முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவதும் ஆன ஒரு நாளாக அந்நாள் அந்த விழா மாட்டுப் பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது தொன்று தொட்டு தமிழர்கள். அதற்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் என்பது உறவை பேணுவது. அன்று காலையில் குளித்துவிட்டு புத்தாடை உடுத்தி கொண்டு பெண்கள் பெரும்பாலும் விளையாடச் செல்வார்கள். கும்மி அடிப்பது, கும்மி பாட்டு பாடுவது, இளம் சிறார்கள் அவர்கள் கபடி விளையாடுவது, கிட்டிப்புல் அடிப்பது போன்ற விளையாட்டு வைப்பது, அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் பரிசு கொடுப்பது போன்ற விழாக்கள் நடக்கும். இது வந்து வயது முதிர்ந்தவர்கள் ஆஹ் காலையில சாப்பிட்டு புத்தாடை உடுத்திக்கின்னு இப்போ வடக்கு தெருவுல இருந்து தெற்கு தெருவுக்கு போவாங்க. ஒரு சம்மந்தி வீடு இருக்கு அங்க போவாங்க, இல்ல பங்காளி வீடு அங்க இருக்கு அங்க போவாங்க. மற்ற நாளையில போகலான்னு போனாலும் அன்னைக்கு போவாங்க. சும்மா போவாங்க. அவங்க வாங்க வாங்கன்னு உட்கார வைப்பாங்க. ஒரு மோரோ நீர் கொடுப்பாங்க, தாம்பூலம் கொடுப்பாங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா இருக்கீங்களா என்னன்னு பேசிட்டு வருவாங்க. அதாவது நாலு பூரா வேலை இருக்கு, காலம் பூரா வயல்ல வேலை இருக்கு, ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசி கூட நேரம் இல்லைங்கும் போது அந்த உறவை வந்து நீட்டிக்க முடியல, அது தொடர்பு அற்று போகுதுங்கிறதால அந்த கருநாள் அன்னைக்காவது காணும் பொங்கல் அன்னைக்காவது ஒருத்தவங்க ஒருத்தவங்க உட்கார்ந்து பேசிக்கிறது. அன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம ம மனம் விட்டு பேசணும்னு பேசிக்கிறது. இப்படி உறவை பேணுவது, ஒருவரை ஒருவர் காணும் நாளை காணும் பொங்கல், இப்படி உறவை பேணுவது. இந்த பொங்கல் இந்த தமிழருடைய தொன்று தொட்டு தமிழர் பண்டிகையாக மக்களால், தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகிறது. அண்மை காலத்தில் இந்த தமிழருடைய தமிழர் பொங்கலான இந்த பொங்கல் கூட திராவிட கூட்டத்தால், திராவிடம் என்று ஒரு கற்பனைவாதத்தை பேசிக்கொண்டு தமிழர்களை ஏய்த்து பிழைக்கும் பிறமொழியாளர்களால் திராவிட பொங்கலாக கொண்டாடப்படுகிறது. மிகவும் நகைப்புக்குரிய வேடிக்கையாக இருக்கிறது. பெரியார் திடலிலே தமிழர் பொங்கல்ங்கிறத திராவிட பொங்கல்னு கொண்டாடுறோம். திராவிட கழக தலைவராக இருக்கிறவரு அவரு திராவிடர்களுக்கு தலைவர், திராவிட கழக தலைவர் கி வீரமணி தமிழர் தலைவர்னு போட்டுக்கிறார். இதெல்லாம் களவாடல், அதாவது ஒரு சொல்லாடலையே சிதைக்கிறது. தமிழர் பொங்கல்ங்கிறத வந்து திராவிட பொங்கல்னு இன்னைக்கு கொண்டாடக்கூடிய நிலைமை வந்துட்டு. இதை விட என்ன என்ன ஒரு இதுல கூத்துன்னா, இப்ப தை ஒண்ணு தமிழர் ஆண்டு பிறப்பு அப்படின்னாக்கா, அப்ப சித்திரை ஒண்ணு யார் ஆண்டு பிறப்பு?